வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஆசனங்கள் செய்ய இருக்கிறோம். இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனம் யோகபட்டாசனம். யோகபட்டாசனம் அப்படின்னா ஐயப்பன் ஆசனம் அப்படின்னு அர்த்தம். இப்ப ஐயப்பன் வந்து பாத்தீங்கன்னா இந்த யோக பட்டாசனத்துல தான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப அதனால அதுக்கு பேரு ஐயப்பன் ஆசனம். ஐயப்பன் ஆசனம் உடலை ஆரோக்கியமா வச்சுக்குது, மனதை அமைதியா வச்சுக்குது, ஆன்மாவை உணர்வதற்கு வழிகாட்டுது. இந்த ஆசனம் குறிப்பா நம்மளுடைய இதயத்தை நல்லா இயக்குது. அப்ப இதய சக்கரம் நல்லா இயங்கும், அதனால மன அமைதி கிடைக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு வலி, அதே மாதிரி பெண்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய அந்த இடுப்பு வலி போறதுக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடி வயிற்றுல அதிகமா இருக்கக்கூடிய சதைகளை குறைக்கிறதுக்கு, மலச்சிக்கல் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ஆசனம் உதவும். மலச்சிக்கலும் இருக்காது, மனச்சிக்கலும் இருக்காது. இந்த ரெண்டையும் போக்குறதுக்கான ஒரு பெஸ்டான ஆசனம் இந்த ஐயப்பன் ஆசனம். முட்டி பலம் பெறும், தொடை பகுதி பலமா இருக்கும். குறிப்பா முதுகு தண்டு நல்ல பலமா இருக்கும். முதுகு தண்டு தான் நம்மளுடைய ஆண்டனா. இப்ப அதுதான் பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சக்தியை வாங்கி உடலுக்கு கொடுக்கும். அப்ப முதுகு தண்டை பலமா வச்சுக்கிறதுனால மேல இருக்கக்கூடிய பிரபஞ்சத்துல இருந்து வரக்கூடிய ஆற்றலை முழுமையா நம்ம வாங்கிக்க முடியும். இப்ப இந்த ஐயப்ப ஆசனம் செய்யறதுனால நம்ம ஐம்புலன்களும் அமைதி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஐம்புலன்களும் அளவோட இயங்கும். இப்ப பாத்தீங்கன்னா மூலாதாரத்துல இருந்து சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், ஆக்னா, துரியம், இந்த ஏழு சக்கரத்தையும் இயக்கிறதுக்கான ஒரு ஆசனம் இந்த ஐயப்பன் ஆசனம். இந்த ஆசனம் தொடர்ந்துகிட்டே நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது நம்மளுடைய ஐம்புலன்கள் தேவையான போது இயக்கும், தேவையில்லாத போது ஐம்புலன்களும் ஐம்புலன்களின் மூலமா இயங்கக்கூடிய மனம் உள்நோக்கி திரும்பும். அப்ப உள்நோக்கி திரும்புறதுனால மனம் தன் மூலத்தை உணர்ந்துக்கும். இப்ப மனதனுடைய மூலம் என்னன்னா உயிர். அப்ப அந்த உயிர்ல போய் அடங்கும். அப்ப உயிர்ல போய் அடங்கும் போது ஆன்மாவை உணர்வதற்கான ஒரு வழி திறக்கும். இப்ப அவ்வளோ ஆன்மீகத்திலையும் உயர முடியும், உடல் நலத்திலையும் இந்த ஆசனம் வந்து உதவியா இருக்கும், ஆரோக்கியமா வச்சுக்கும், மனதை அமைதியா வச்சுக்கிறதுக்கும் இந்த ஆசனம் உதவும். அவ்வளவு வந்து நிறைய நன்மை தரக்கூடிய ஆசனம். உடல், மனம், உயிர், ஆன்மா இந்த மூன்றையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கான ஒரு பெஸ்டான ஆசனம் இந்த ஐயப்பன் ஆசனம். இப்ப இதை எப்படி செய்யறது அப்படின்றத இப்ப செஞ்சு காட்டுவாங்க. இப்ப வந்து உங்களுக்கு ஆசனம் செஞ்சு காட்டுவாங்க. இப்ப அவங்க தண்டாசனத்துல இருக்காங்க. இப்ப ஒவ்வொரு காலா மடக்கி வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. இப்ப நேரா திரும்பி உட்காந்துங்க. இப்ப வந்து வஜ்ராசனத்துல இருந்தபடியே காலை அப்படியே கொண்டு போய் கொஞ்சம் காலை விரிச்சுக்கிட்டு குதிகாலை கீழே வச்சு அப்படியே உட்காருங்க.
ஃபுல்லா உட்காந்துடுங்க. கைகளை சின்முத்திரையில வச்சுக்கோங்க. இப்போ ஆரம்ப காலத்துல நம்ம இந்த மாதிரி செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த நிலைக்கு போகலாம். இப்போ இந்த நிலையில நீங்க ஒரு பத்து கவுண்டிங் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. இது வந்து தியானத்துக்குரிய ஆசனம். இந்த நிலையில உட்கார்ந்து கூட நம்ம கண்களை மூடிட்டு தியானம் பண்ணலாம். தியானம் தெரியாதவங்க கண்களை மூடிட்டு நல்ல ஒரு டென் கவுண்டிங் அப்படியே மனசுக்குள்ள எண்ணிக்கைங்க. உங்க மனம் கவுண்டிங் எண்ணிக்கிட்டே மூச்சை கவனிக்கலாம். இப்ப அடுத்தது கொஞ்சம் காலை நல்லா குதிகாலை நல்லா மேல தூக்கி கையை சப்போர்ட் பண்ணி குதிகாலை நல்லா மேல தூக்கிங்க. இப்ப குதிகால் மேல உட்காரணும். வெயிட் ஃபுல்லா குதிகாலில் இருக்கும், கை சின்முத்திரையில இருக்கணும். முடிஞ்சா கண்ணை மூடுங்க, இல்லைன்னா இது கண்ணை மூடுனீங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் தவறுற மாதிரி இருக்கும். ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்ணை திறந்துக்கிட்டே பண்ணலாம். அப்படியே ஒரு டென் கவுண்டிங் இருங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ பொறுமையா கால்களை கீழே கொண்டு வந்து வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. கையை நல்லா சப்போர்ட் பண்ணி அப்படியே வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. இப்போ க முட்டி மேலே கைகளை வச்சுக்கோங்க, கண்களை மூடிக்குங்க, நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்குங்க. இப்போ இந்த ஆசனம் செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஆனால் வந்து நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. அடுத்த ஒரு ஆசனத்துல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.